கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த வழக்கில் உச்சநீதிமன்றத்தின்படி வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்ட நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு ஆவணங்கள் தீயிட்டு அளிக்கப்பட்டதாக வெளிவந்த தகவலால் தமிழக அரசியல் சட்டத்தின் மீது மக்களுக்கு ஒரு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி மக்கள் மனதில் பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. தமிழக மக்களின் சார்பாக முக்கியமான கேள்விகள்: விசாரணை முடியும் முன்னரே வழக்கு தொடர்பான காகிதங்களை அழிப்பதற்கு அனுமதி யார் தந்தது? பென்டிரைவை கூட விசாரணை நடத்தப்பட்ட இடத்தில் வைத்தே எரிக்கும் அளவிற்கு அப்படி என்ன நிர்பந்தம் ஏற்பட்டது? அவசர கதியில் சிறப்பு புலனாய்வு குழு நியமிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டி அதனை உச்சநீதிமன்றம் தடை விதித்த உடனே ஆவணங்கள் அளிக்கப்பட்டது ஏன்? உச்சநீதிமன்றமோ அல்லது ஏதேனும் சட்டமோ ஆவணங்களை அளிக்க வேண்டும் என்று கூறுகிறதா? விசாரணை முடியும் முன்னரே சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் முதல் அரசு அதிகாரிகள் வரை ஒருதலை பட்சம் கருத்துக்களை ஆர்வமாக தெரிவித்த நிலையில் தற்போது ஆவணங்கள் எரிக்கப்பட்டுள்ளது. எதனை மறைக்க, யாரை காப்பாற்ற? கரூர் துயரம் சம்பவத்தில் சிபிஐ விசாரணைக்கு திமுக அரசு முதலில் மறுத்தது. அமைச்சர்கள் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை தெரிவித்துள்ளது. தற்போது ஆவணங்கள் எரிக்கப்பட்டுள்ளது. திமுக அரசு எதையோ மறைக்க சுட்டிக்காட்டுகின்றனர்.